திமுகவுடைய போன தடவை வாங்கின வாக்கு சதவீதம் வந்து கம்மியா இருக்கு. பிஜேபி வந்து ஒரு 10% மேல வாக்கு வாங்கியிருக்காங்க, அது அதிகரிச்சிருக்கிறதா பாக்குறாங்க. இந்த தடவை ஒற்றை தலைமையில எடப்பாடி அவர்கள் தனிச்சு கிட்டத்தட்ட தேமுதிக மட்டும்தான் அவங்க கூட கூட்டணி. அவர் போன தடவை 2019 இரட்டை தலைமையை விட இந்த தடவை அதிக வாக்கு சதவீதம் வந்திருக்கு. வாக்கு சதவீதங்களை பார்க்கும்போது நாம் தமிழர் கூட 8% மேல இங்க வாங்கியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ 4 முனைகள் போட்டி, அப்ப பகிர்கிறது. இயல்பாகவே எல்லாருக்குமே பர்சன்டேஜ் குறையும். திமுக இந்த முறையும் அதே அளவு தான் நின்று இருக்கு. அதனால வந்து ஒட்டுமொத்தமாக வாக்களிக்கிற இதுல குறைந்ததுனால இதுலையும் குறைஞ்சிருக்கு. அது அப்படிதான் எடுத்துக்கொள்ளணும்.
மோடியா மோடி இல்லாமலா அப்படிங்கிறது தான் ஒரு இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெருசா இருக்கும்போது இப்ப எடப்பாடி கூட விட்டுறலாம், அதிமுக விட்டுறலாம். இந்த 8.2% வாக்குகள் சில தொகுதியில 1 லட்சத்துக்கு மேல எல்லாம் சீமானுக்கு விழுது அப்படின்னா அது எந்த அடிப்படையில வாக்கு?
இது 4 முனை போட்டின்னு வர்ற போது இப்படிதான் போகும். 2 முனை போட்டின்னு வருதுன்னு வச்சுங்க, 2 அணிகள் டைட்டா மோதுன்னு வச்சுங்க, இந்த வாக்கை சீமான் பெற்றுக்கொள்ள முடியாது.
கட்சிக்கும் சரி இல்ல நான் தமிழ்நாட்டுக்கும் சரி எந்த அளவுக்கு அது பயனுள்ளதா ஃபியூச்சர்ல அமையும்?
நீங்க சொல்றீங்க தன்னம்பிக்கைன்னு. இதுவரையிலும் அவங்க 5 தேர்தலை கண்டுபிடிச்சாங்க. முதல் தேர்தலில் போட்டிட்டு எந்த வேட்பாளராவது ரெண்டாவது தேர்தலில் போட்டிட்டாங்களா? ரெண்டாவது தேர்தலில் போட்டிட்டு எந்த வேட்பாளராவது மூன்றாவது தேர்தலில் போட்டிட்டாங்களா? புரட்சிகரமான அரசியல் இன்றி எந்த புரட்சிகரமான மாற்றமும் வராது. எனவே நாம் தமிழர் புரட்சிகரமான மாற்றத்தை முழக்கமாக வைக்கிறார்கள் என்றால் ஒரு புரட்சிகரமான அரசியல் தேவை, நடைமுறை தேர்தல் யுக்தி தேவை. ஒரு உண்மை, இந்திய அரசியலும் சரி தமிழ்நாட்டு அரசியலும் சரி, கூட்டணி சகாப்தத்தை அவராலும் முறியடிக்க முடியாது.
பெரிய மாநிலங்கள்ல மாநில கட்சிகளுக்கு பெரிய வெற்றியை வந்து மக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. தேசிய கட்சிகளுடைய நம்பிக்கையை வந்து குறிப்பா பாஜக இவ்வளவு இடங்கள் வந்து குறைஞ்சதை அவங்களும் எதிர்பார்க்கல. இந்த தேர்தலை எப்படி மக்கள் அணுகியிருக்காங்க? சில இடங்கள்ல சுயேட்சைகளை வெற்றி பெற்றிருக்காங்க, அதெல்லாம் எப்படி?
அதான் ஒண்ணு நம்ம பார்க்கணும். இந்த தேர்தல் பல படிப்பினைகளை தந்திருக்கிறது. பாஜக ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே நாடு ஒரே தேர்தல்னு எல்லாம் ஒன்னே ஒண்ணுன்னு சொன்னாங்க. ஆனா மாநில கட்சிகள் இப்போ மண்டல் பரிந்துரை அமலான அந்த 80களில் வந்த எழுச்சி இப்பதான் வந்திருக்கு. அதை தான் சபால்டன் இதுன்னு சொல்றோம் நம்ம. விளிம்பு நிலை மக்களுக்கு ஒரு விழிப்பு வந்திருக்கிறது. இவங்க இந்துத்துவாவை மோடி காலத்துல சபால்டன் ஹிந்துத்துவாவா கொண்டு போனாங்க. ஒடுக்கப்பட்ட பகுதி, விளிம்பு நிலை பகுதிக்கு, பிற்படுத்தப்பட்ட பகுதிக்கெல்லாம் அந்த இந்துத்துவாவை அவர் கொண்டு ஊட்டினார். முதல் முறையாக இந்தியா கூட்டணி இப்போ ஒரு அரசியல் களத்தை இங்கே கொண்டு வந்த பிறகுதான் ஒரு சபால்டன் செக்குலரிசத்தை கொடுத்திருக்கிறோம். அரசமைப்பு சட்டம் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்த்திருக்கிறோம். விளிம்பு நிலை மக்களிடம் செக்குலரிசம், குறிப்பாக மதச்சார்பற்ற தன்மை என்பது எவ்வளவு அவசியம் என்பது இப்பதான் முதல் முறையா போயிருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் உத்தரப்பிரதேசத்துல வெடித்தது. அதனுடைய வெளிப்பாடு தான் பல வட மாநிலங்கள்ல காங்கிரஸுக்கான வெற்றியாக வந்திருக்கிறது.
அப்ப இன்னும் அதை கொண்டு போயிருக்கணும். இப்ப காங்கிரஸ் கட்சி சொன்ன சாதி வாரிய கணக்கெடுப்பு மத்திய பிரதேசத்துல இந்த பரப்புரையே நிகழ்த்தப்படலை. அதெல்லாம் கொண்டு போன இடங்கள்ல ஊப்பியில கொண்டு போனாங்க, வெற்றியை கண்டார்கள். அப்ப இந்த கட்டமைப்பு, அரசியல் கட்டமைப்பு என்பது அப்படியானதாக இருக்கிறது. அப்ப அதை மாற்ற வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு நிச்சயம் இருக்கிறதாக தான் நான் கருதுறேன். இதெல்லாம் சேர்ந்துதான் இந்தியா கூட்டணிக்கு இவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை தந்திருக்கிறது. உண்மையில் மோடிக்கு தோல்விதான், கட்டாயம் இது தோல்விதான், தோல்வி.
இது ஒரு தோல்வி, முதல் முறையாக ஒரு தோல்வியை சந்திச்சு.
அதை ஒத்துக்கொள்ளாம நேற்று காலைல சாயந்தரம் 5 மணி வரையும் அமைதியை காத்துவிட்டு 5 மணிக்கு மேலதான் பிரஸ்ஸை மீட் பண்றாரு. வெக்கமே இல்லாம பேசுகிறார். மூன்றாவது முறையாக மக்கள் எங்களுக்கு வாக்களித்ததுக்கு நன்றி. உங்களுக்கே அங்க தகுடு தித்தமாயிடுச்சு. எனவே எந்த நிலையிலும் தான் விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்று பேசக்கூடிய அளவிற்கு பிரச்சாரங்களில் வலிமையாக அவர்கள் இருக்கிறார்.
அதே நீங்க இல்ல பேசுறதுக்கான விஷயம் இங்க இந்த பக்கம் இருக்கு. எங்களுக்கு வந்து அதிக அளவுல 231 கிட்டத்தட்ட 240 தொகுதி கிட்ட அவங்க இருக்காங்க. 99 ஒரு அவங்க சொன்ன மாதிரி ஒரு 3 இலக்கத்தை கூட காங்கிரஸ் அடைய முடியல. அப்படிங்கும்போது ஒரு தனித்த ஒரு தேசிய கட்சியா ஒரு பெரிய அளவுல மக்கள்
நீங்க தான் காங்கிரஸ் முக் பாரத். நீங்களே இந்த தேர்தலோடு காங்கிரஸ் முடிந்து விடும், இந்த காங்கிரசுடைய கதையை நாங்கள் முடித்து விட்டோம், காங்கிரஸ் இல்லாத பாரதத்தை படைப்போம் நீங்க. இப்ப அதுக்கு எதிராக தானே 93 இடம் வந்திருக்கு, 52 இடத்துல இருந்துச்சு, அதிகமாக தானே வந்திருக்கு. நீங்க 62 இடம் குறைஞ்சிருக்கிறீங்களே, 303ல இருந்த நீங்க ஏன் 243க்கு வந்தீங்க, 240க்கு வந்தீங்க? 63 இடம் குறைந்திருக்கு உங்க இடம். அப்ப இது தோல்வியா இல்லையா? தனிப்பட்ட முறையில் பாஜகவிற்கு தோல்வி. மாநில கட்சிகள், நீங்க எந்த மாநிலத்தை மாநில உரிமைகளை வெறுத்தீர்களோ, எந்த மாநிலங்களை வெறுக்கிறீர்களோ அந்த மாநில கட்சிகள் போட்ட இதுலதான் நீங்க இப்ப ஆட்சி அமைக்க முடியும். அவர்களுடைய அசைவின்றி நீங்கள் எதுவும் செயல்படுத்த முடியாது.
எதுவும் செய்ய முடியாது. அப்படி ஒரு சூழலுக்கு முதல் முறையாக மோடி அதை நோக்கி தள்ளப்பட்டார்.
அப்படி ஒரு சூழலுக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கீங்க.
இப்ப இதுல பீகார் எப்படி பாக்குறது? இப்போ வந்து உத்தரப்பிரதேசம் அகிலேஷ் யாதவ் நல்லா அங்க வந்து அந்த அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் கூட்டணி வந்து வேலை செஞ்சிருக்கு அப்படின்றது. இங்க தேஜஸ்வி யாதவ் கொஞ்சம் சுணக்கமாயிட்டாரா இல்ல என்ன காரணம்? நிதிஷ் வந்து அங்க இருந்ததுனாலயா?
இல்ல, தேஜஸ்வி யாதவுக்கு என்ன, அங்க பீகாரை பொறுத்தவரை ஒரு பெரிய தோல்விதான், அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்ம எதிர்பார்த்தது அங்க ஒரு 30 தொகுதிகளில் வெற்றி பெறும் ஆர்ஜேடி காங்கிரஸ் லெஃப்ட் அலையன்ஸ் ஒரு 30 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம், 40ல அதாவது 25லாவது நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனா அங்க என்ன அண்டர் கரண்ட்னா, ஏற்கனவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி, சாதிவாரி கணக்கெடுப்பு கூடாதுன்னு சொல்ற பாஜக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அங்க இருக்கிற இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தி கொடுத்தவர் நிதிஷ்குமார். அதே பரப்புரையை தான் நாங்களும் மேற்கொள்கிறோம். அப்போ ஒரு குழப்பம் மக்கள் மத்தியில, இடஒதுக்கீட்டு பிரிவினர் ஓபிசி மத்தியில, அதர் தேன் யாதவ் மத்தியில வருகிறதா இல்லையா, அதெல்லாம் அது இந்த குழப்ப நிலையெல்லாம் அதுக்கு பயன்படுவதாச்சு. அதனாலதான் அங்க கூட பாஜகவினுடைய ஸ்ட்ரைக்கிங் ரேட் ரொம்ப கம்மி. அவர்கள் போட்டியிட்டது அதிகம், ஆனால் வெற்றி பெற்றது குறைவு. குறைவான இடத்தில் 17 இடத்துல போட்டியிட்டு 12 இடத்த நிதிஷ்குமார் வெற்றி பெற்றிருக்கிறார். அதே மாதிரி நீங்க சிராக் பாஸ்வான் ஒரு தலித் கட்சி, அவங்க 6 தொகுதியில போட்டிடுறாங்க, 5 வெற்றி பெறுகிறார்கள்.
அப்ப இது இவங்களுக்கு வந்து ஸ்ட்ரைக்கிங் ரேட் ஏன் பாஜகவுக்கு வரலன்னா, பாஜகவின் மீது வெறுப்பை மக்கள் காட்டியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அதன் உறுப்பாக இருக்கிற இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய உரிமைக்காக போராடக்கூடிய இந்த கட்சிகள் இதையெல்லாம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இந்த மாதிரி ஏற்கனவே இருக்கிறாரே அப்படின்னு நினைத்து மக்கள் குழம்பி போய் தான் வாக்களித்திருக்கிறீர்கள்.
அதே போல 2 கைது சம்பவம் பிஜேபிக்கு பின்னடைவா இருக்கும் அப்படின்றது. ஒண்ணு டெல்லி அரவிந்த் கெஜ்ரிவால், இன்னொன்னு ஜார்க்கண்ட் சோரன் கைது. ஆனா இதெல்லாம் மக்கள் பெருசா எடுத்துக்கலையோ, ஒரு அனுதாபத்தை அவங்க
எப்படி மக்கள் எடுத்துக்கணும்னு சொல்ல, மணிப்பூர்ல 2 தொகுதியும் போனுச்சு, மணிப்பூர் மக்கள் நடந்தது. அது மட்டும் அல்ல, ஊபியிலும் அது எதிரொலித்தது பெண்கள் மத்தியில. நீங்க அதை நாடு முழுவதும் எதிரொலித்தது. அது எப்படி நீங்க மணிப்பூரோட மட்டும், மணிப்பூர் மகள்களுக்கு நடந்தது மணிப்பூர் மாநிலத்தோடு மட்டும் நீங்க ஒன்றும் வேலி வச்சு நிறுத்திட முடியாது, இந்தியா முழுவதும் பிரதிபலித்தது.
மட்டும் அது இந்திய அளவுலயே
அதுபோல்தான் இவர்களுடைய கைது என்பது டெல்லியில வாக்காளர்களுக்கு கவனத்துல எதை எடுத்தாங்கிறது வேற. ஆனா பஞ்சாப்ல ஏன் அந்த வெற்றி ஒரு இடம் ஏற்கனவே இருந்த 2 இடத்தையும் ஏன் பாஜக இழந்தது? அந்த கைது வேலை செய்திருக்கிறதா இல்லையா? ஜார்க்கண்ட்ல நீங்க சொல்லுவீங்க, ஜார்க்கண்ட்ல பொது தொகுதிகளில் தோல்வி அடைந்து விட்டார்கள். ஆனா அங்க இருக்கிற ட்ரைபல் பாக்கெட்ஸ் அந்த தொகுதியில் அனைத்திலும் காங்கிரஸ் ஜேஎம்எம் தான், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தான் வெற்றி பெற்றிருக்கிறது. நீங்க அந்த தொகுதிகள் முழுவதும் நீங்க தானே ஏற்கனவே வெற்றி பெற்றீர்கள். பாஜக அர்ஜுன் முண்டாவன்னு நினைக்கிறேன் ஒருத்தர், அவர் அமைச்சர், மத்திய அமைச்சர் தோல்வி அடைந்து விட்டாரே.
சோ அந்த கைது நடவடிக்கைக்கு ஒரு
நிச்சயமா நிச்சயமா அது இந்தியா முழுவதுமே. இப்ப நீங்க தமிழ்நாட்டிலேயே அந்த உணர்வு உண்டு. ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை ஒரு சொற்ப காரணங்களுக்காக எந்த ஆதாரத்தையும் காட்டாம ஈடு இன்னைக்கு வரலையும் ஆதாரத்தை ஏன் காட்டல? நான் கேட்பது அதுதான். இன்னைக்கு வரலையும் எந்த கைதுக்காவது ஆதாரத்தை காட்டியிருக்கா? ஏன்னா அதற்கான அந்த ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸை பயன்படுத்துறாங்க. அது நம்முடைய அடிப்படையான சிவில் உரிமைக்கு எதிராக இருக்கிறது. ஆள் தூக்கி சட்டங்களாக இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்கு. அது 2017க்கு பிறகு மோடி அரசால் கொண்டு வரப்பட்ட திருத்தம் தான் இடி ஆக்ட். அதுல வர்ற அந்த கொடூரமான பிரிவுகளின் கீழ் தான் இப்போ வந்து இப்ப என்னன்னா, நம்ம நீதி பரிபாலன முறையில நீங்க உங்களை குற்றவாளின்னு நான் சொல்லணும்னா காவல்துறை தான் நீங்க குற்றவாளின்னு மெய்ப்பிக்கணும், உங்களை குற்றவாளின்னு குற்றம் காமிக்கணும், அதுக்கான எவிடன்ஸை கோர்ட்ல தாக்கல் செய்யணும். ஆனா ஈடி எப்படி தெரியுமா, உங்களை குற்றவாளி சொன்னா நீங்க தான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிச்சு வெளில வரணும்.
இந்த மாதிரி
இது இந்த நீதிமுறைக்கே எதிரானது.
ஒரு தனி மனிதரா இருந்து அதை
எனவே அந்த கைது, அதனுடைய கொடூரங்கள், இதுக்கு முன்பு மாற்றுத்திறனாளி பீமா குரான் வழக்குல மும்பையில கைது செய்யப்பட்டு எத்தனை பேர் இந்த சாமியார் ஸ்டேன் சாமியார் அவர்களையும் எப்படி கொடூரமாக இறந்து போனாரு சிறையிலேயேங்கிறதெல்லாம் மக்கள் மத்தியில இருக்கு, இல்லாமல்லாம் இல்லை. அதே மாதிரி பத்திரிகையாளர்கள் உண்மையை தேடி போய் உணா பகுதியில போய் அங்க எப்படி அந்த பாலியல் தாக்குதல் பாஜகவினரால் நடத்தப்பட்டது, அந்த கொடுமையெல்லாம் எப்படி இருக்குன்னு ஆய்வு செய்ய போனவங்க அந்த தலித் பெண்ணை எரிச்சாங்கல்ல, இறந்து போன உடனே யாருக்கும் சொல்லாம, அதையெல்லாம் படம் பிடித்தவரெல்லாம் இன்னும் சிறையில வைத்தார்களே. பெயில்ங்கிறது அங்க ரூலாகவே வரலையே. ரிபப்ளிக் டிவி உடைய இவரை வந்து சிறை வைக்கிறாங்க. அன்னைக்கு இருந்த சிவசேனா NCP Congress அரசு உடனடியாக நீதிமன்றம் பெயில் கொடுக்குது. அடுத்த மூணாவது நாள் ஆண்டு கணக்கில் இருக்கிற இவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்குதே பத்திரிகையாளர்களுக்கு. இது எங்க சட்டம் எப்படி இப்ப செயல்படுகிறது?
அர்ணாப் கோஸ்வாமிக்கு ஒரு நீதியும் இந்த பத்திரிகையாளருக்கு ஒரு
இவருக்கு ஒரு நீதியும் வழங்குகிறது. எனவே இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு அந்த கோபத்தின் விளைவு தான் இன்னைக்கு வடபுலத்துல குறிப்பாக எந்த உத்தரப்பிரதேசம் முழுக்க முழுக்க இந்த இந்துத்துவ அரசியலுக்கு உதவியாக இருந்ததோ அதே உத்தரப்பிரதேசத்தில் இன்னைக்கு பீரிட்டு கிளம்பி வந்திருக்கிற உரிமைகளுக்கான ஒரு மாபெரும் அறப்போராகத்தான் நான் பார்க்கிறேன். எனவேதான் பாஜக அங்க தோல்வி அடைந்திருக்கிறது.
கண்டிப்பா. அதே போல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 40க்கு 40 இந்த வெற்றி கிட்டத்தட்ட வந்து எல்லா கருத்து கணிப்புலையும் ஒரு சில தொகுதிகள் இழுபறியா இருந்தா கூட அப்படிதான் சொன்னாங்களே தவிர
மன்னிக்கணும், எக்ஸிட் போல்ல 14 தொகுதிகளில் NDA ஜெயிக்கும்னு வந்துச்சு.
சில எக்ஸிட் போல் அப்படி இருந்துச்சு.
சில அல்ல, 3 எக்ஸிட் போல்ல 14 தொகுதிகள் தமிழ்நாட்டுல வெற்றி பெறும் NDA.
ஆனா நம்ம
இப்ப நான் அந்த எக்ஸிட் போல் நிபுணர்கள்லாம் கேட்க விரும்புகிறேன், உங்களுக்கெல்லாம் அறிவு, மானம், யோக்கியம் இருக்குமே ஆனால் வெளிப்படையாக மக்கள் மத்தியில் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கணும். அப்படி நீங்க இருந்தீங்கன்னா நீங்க ஊடகம், இல்லைன்னா நீங்க மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் நடத்துகிற ஒரு ஊடகம், பரப்புரை நடத்துகிற ஊடகம்னு வைங்க, பொதுமக்களுக்கான ஊடகம் இல்லை என்பதை அறிவிங்க.
எப்படியோ ஒரு 35 தொகுதி வந்து இந்தியா கூட்டணி தான் தமிழ்நாட்டுல அப்படின்றத சொல்றதை பார்த்தோம். அது சில தொகுதி 4 தொகுதிகள்ல இழுபறியா இருக்கும். ஆனா இது வந்து நான் சர்வே மட்டும் சொல்லல, ஒரு தொகுதியில போய் கேட்டோம்னா சொல்லுவாங்க இங்க கொஞ்சம் பிரச்சனை இருக்குதுதான் அப்படி இருக்குதுதான். சில தொகுதி குறிப்பா தருமபுரி எல்லாம் கொஞ்சம் சௌமியா இருக்கும் வாய்ப்பு இருக்கு, கள்ளக்குறிச்சி எல்லாம் கொஞ்சம் திமுக வீக்கா இருக்கு. இப்படி சில தொகுதிகளை வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சில தொகுதிகள் விருதுநகர்லாம் கூட தேமுதிக விஜயபிரபாகரன் முன்னுக்கு வர்றது பின்னுக்கு போறது, இப்படி சில தொகுதிகளை வந்து பார்த்திருந்தோம். அதையும் மீறி 40 வெற்றி பெற்றிருக்கு. அதே சமயம் வந்து இப்போ திமுகவுடைய போன தடவை வாங்கின வாக்கு சதவீதம் கம்மியா இருக்கு. பிஜேபி வந்து ஒரு 10% மேல வாக்கு வாங்கியிருக்காங்க, அது அதிகரிச்சிருக்கதான் பாக்குறாங்க. இந்த தடவை ஒற்றை தலைமையில எடப்பாடி அவர்கள் தனிச்சு கிட்டத்தட்ட தேமுதிக மட்டும்தான் அவங்க கூட கூட்டணி. அவர் போன தடவை 2019 இரட்டை தலைமையோட இந்த தடவை அதிக வாக்கு சதவீதம் வந்தது. வாக்கு சதவீதங்களை பார்க்கணும், நாம் தமிழர் கூட 8% மேல இங்க வாங்கியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
முன்பு நடந்த போது ஒட்டுமொத்த தேர்தலில் வாக்களித்த எண்ணிக்கைங்கிறது அதிகம், பர்சன்டேஜ். இந்த முறை அதுவும் குறைஞ்சிருக்கு, அதையும் நம்ம பார்க்கணும்ல, அதுவும் குறைஞ்சிருக்கு. அப்போ அதுக்கு தகுந்தவாறு இப்போ 4 முனைகள் போட்டி, அப்போ பகிர்கிறது. இயல்பாகவே எல்லாருக்குமே பர்சன்டேஜ் குறையும். அதிமுகவுக்கு ஏன் அதிகரிச்சிருக்குன்னா, அப்போ அவங்க போட்டியிட்டது எத்தனை தொகுதி, இப்போ 33 தொகுதி போட்டிட்டு இருக்காங்க. இப்போ அதை நீங்க சராசரி பண்ணீங்கன்னா கூட தான் வரும். அப்போ போட்டியிட்டது 20-22 தொகுதி தான், பாக்கி கூட்டணி கட்சிகள் நின்றுச்சு. அதையும் நீங்க பார்க்கணும். திமுக இந்த முறையும் அதே அளவு தான் நின்று இருக்கு. அதனால வந்து ஒட்டுமொத்தமாக வாக்களிக்கிற இதுல குறைந்ததுனால இதுலையும் குறைஞ்சிருக்கு. அது அப்படிதான் எடுத்துக்கொள்ளணும். ரெண்டாவது விஷயம் நீங்க சொன்னீங்க, இப்போ குறிப்பாக 3-4 தொகுதிகள், இதுக்கு என்ன காரணம், வெற்றி பெறலான்னு ஒரு கருத்து கணிப்பு வந்து இருக்கு. இழுபறியில தான் வந்துச்சு தருமபுரி. அவன் சில இடங்கள்ல குறைவான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆனால் பெரும்பகுதியான தொகுதிகளில் லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசம்லாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த இழுபறின்னு சொல்றதை விட இங்கெல்லாம் எங்க கூட்டணி பலம் ஒண்ணு, ரெண்டாவது மோடி எதிர்ப்பால் தான் நாங்கள் வெற்றி பெற்றோம். அதுதான் இங்கே மையமாக நம்ம பேச வேண்டிய விஷயம். ஏன்னா அந்த அளவிற்கு மோடியின் மீதான, மத்திய அரசின் மீதான கடுமையான கோபம் தமிழ் மக்களுக்கு இருக்கிறது.
கோபம் வந்து இங்கே
விலைவாசி உயர்வு, இடஒதுக்கீடு பிரச்சனைகள்ல இவர்கள் செய்த விஷயம், இது எல்லாமே ஒரு இளைஞர்கள் மத்தியிலையும் புதிய வாக்காளர் மத்தியிலும் கடும் கோபத்தை தந்தது. அதன் விளைவு தான் அந்த இடமெல்லாம் கடைசி கட்டத்துல கூட நாங்கள் திருப்பி வெற்றி பெற முடிகிற அளவிற்கு வந்தது. ரெண்டாவது, நாங்கள் எடுத்த அரசியல், இந்த கூட்டணியை பாருங்க, கிட்டத்தட்ட 10 வருஷ காலம் அப்படியே இந்த கூட்டணி போயிட்டு இருக்குல்ல. இது 3வது 4வது தேர்தல்.
தேர்தல்
2019 ஒற்றுமையாக நின்று பண்ணோம், 21ல ஒரு தேர்தல், இப்போ இந்த தேர்தல், இடையில ஒரு உள்ளாட்சி தேர்தல், இப்போ 4வது தேர்தல், இப்போ ஒற்றுமையாக இருக்கும்.
2021 உள்ளாட்சி
இப்போ இந்த கூட்டணி மீது ஒரு நம்பகத்தன்மை வந்திருக்கிறது. இவர்கள் வந்து ஏதோ அரசியல் ஆதாயத்துக்காக அணி மாறக்கூடியவர்கள் இல்லை. திடீர் திடீர்னு மாறக்கூடியவர்கள்லாம் அணி மாறக்கூடியவர்கள் பற்றி யாருன்னு தெரிகிறது. அதிமுக இருப்பாங்க, திடீர்னு இன்னொரு அணியில போய் ஐக்கியம் ஆவார்கள். அப்படி கம்யூனிஸ்டுகளோ இந்த அணியை சார்ந்தவர்களோ இல்லை. எனவே இது ஒரு நம்பகத்தன்மையான அணி என்பதை மக்கள் உணர்கிறார்.
அது ஒரு நம்பகத்தன்மை வந்து
சாதாரண மக்கள் உணர்ந்துதான் எங்களுக்கு வாக்களித்தார்கள். அதனுடைய விளைவு தான் நாங்கள் வெற்றி பெற்றோம் 40லையும். இப்ப நீங்க அடுத்து பாஜக பத்தி சொன்னீங்க.
அவங்க ஒரு நல்ல சதவீதத்தை வாங்கியிருக்காங்க.
நல்ல சதவீதம் நீங்க சொல்றீங்க, நான் அதுல சொல்றேன், அதுல உள்ள சதவீதத்தை சொல்றேன், அதை கேட்டுங்க. இப்ப பாஜகவினுடைய வேட்பாளர்கள் எத்தனை பேரு?
கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு பாதி கிட்ட அவங்க
23 பேர் உங்களுக்கு உதவி செய்யறேன் சின்னத்துல.
அவங்க சின்னம் எல்லாம் தாமரை
பாத்தீங்களா, சின்னத்துலதான் சொல்றீங்க. ஆனா கட்சின்னு பாக்குறப்ப யாரு? ஜான் பாண்டியன் வந்து பாஜக காரரா? அந்த சின்னத்தில் போட்டியிட்டார். அவர் 1.5 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. ஏசி சண்முகம், பாரிவேந்தர், தேவநாதன் யாதவ், இப்போ 4 பேரும் எழுத்துட்டீங்கன்னா அதே 6% ஓட்டு தான் வரும்.
அவர் ஒரு
இந்த ஜிம்மிக் வேலையெல்லாம் அண்ணாமலை தெரிந்துதான் இதையெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கிறாரு.
கம்ப்ளீட்
இதை கழித்து விட்டு நீங்க உண்மையிலேயே ஒரு அறிவு நாணயமா பார்க்கணும்னா இதை கழித்து விட்டு நீங்க பார்க்கணும். ஆனா நான் நாம் தமிழர் அப்படி சொல்ல முடியாது. நாம் தமிழர் தனித்து அவங்க சின்னத்திலே தான் நின்னாங்க. அவங்களுக்கு சின்னம் கூட ஜனநாயக முறைப்படி அவங்களுக்கு ஏற்கனவே கேட்ட சின்னத்தை ஒதுக்காத போது அது சரியில்லைன்னு நாங்க சொன்னோம். தேர்தல் ஆணையத்தை தான் கண்டிச்சோம். அவங்க கண்டிச்சாங்களோ இல்லையோ, நாங்க கண்டித்திருக்கிறோம். அவங்க தனித்து நின்னார்கள். வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கலாம், மற்ற பண்ணிருக்கலாம். ஆங்காங்கே 1 லட்சம் ஓட்டு, 1.5 லட்சம் ஓட்டு.
இல்ல, அதுதான் நான் கேட்க விரும்புறேன். இந்த தடவை வந்து சீமான் அவர்கள் சின்னம் மறுக்கப்பட்டுச்சு. புதிய சின்னத்தை திடீர்னு வந்து அறிவிக்கிறாங்க. அதுல அவர் கேட்ட சின்னம்லாம் கூட போய் அப்புறம் தான் இந்த ஒளி வாங்கி மைக் சின்னத்தை கொடுக்குறாங்க. இந்த முறை வந்து சீமான் போன முறை வாங்கின கூட வாங்க மாட்டாருன்னு சிலர் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த எலெக்ஷன் வந்து மோடியா மோடி இல்லாமலா அப்படிங்கிறது தான் ஒரு இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெருசா இருக்கும்போது எடப்பாடி அவர்களும் எந்த பிரதமர் வேட்பாளரையும் ஆதரிச்சு அவங்க நிக்கல.
இப்ப எடப்பாடி கூட விட்டுறலாம், அதிமுக விட்டுறலாம். இந்த 8.2% வாக்குகள் சில தொகுதியில 1 லட்சத்துக்கு மேல எல்லாம் சீமானுக்கு விழுது அப்படின்னா அது எந்த அடிப்படையில வாக்கு?
இது 4 முனை போட்டின்னு வர்ற போது இப்படிதான் போகும். 2 முனை போட்டின்னு வருதுன்னு வச்சுங்க, 2 அணிகள் டைட்டா மோதுன்னு வச்சுங்க, இந்த வாக்கை சீமான் பெற்றிருக்க முடியாது.
திமுக அதிமுக
ஏன்னா அப்போ வந்து யார் வரணும் வரக்கூடாது என்பதை எல்லோரும் சிந்திக்கக்கூடிய காலம். மக்களை ரொம்ப கன்வின்ஸ் பண்ண முடியாது. இப்ப 4 முனையில இருக்குது, கொஞ்சம் கம்ஃபர்டபுளா பார்க்கலாம் அப்படின்னு மக்கள் சாய்ஸை மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு, அவங்க எல்லாரையுமே எதிரியாக சொல்கிறாங்க. பொதுவாக தமிழ்நாட்டுல திராவிட கட்சியின் மீது ஒரு இது இருக்கு, இடதுசாரி கட்சி மீது ஒரு எதிர்ப்புணர்வு இருக்கு, காங்கிரஸ் மீது ஒரு எதிர்ப்புணர்வு இருக்கு, பாஜக மீது எதிர்ப்புணர்வு அதிகமாக இருக்கிறது.
இப்படி எல்லாரையும்
எல்லாரையும் எதிர்த்து சொல்றாரு அப்படின்னு சில இளைஞர்கள் அது வாக்களித்திருக்கலாம். அப்படித்தானே தவிர இந்த கொள்கைக்காக அல்லது இவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்கிற நம்பிக்கையில் யாரும் வாக்களிக்கல.
இல்ல, அதுதான் சிலர் வந்து இல்ல அவர் தொடர்ச்சியா இப்படி நிக்கிறதுனால ஒரு தன்னம்பிக்கையா இருக்கு, அவர் வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாரு சிலர் சொல்றாங்க.
இந்த தன்னம்பிக்கை அதான்
இது வந்து அந்த கட்சிக்கும் சரி இல்ல தமிழ்நாட்டுக்கும் சரி எந்த அளவுக்கு அது பயனுள்ளதா ஃபியூச்சர்ல அமையும்?
இல்ல, அது விமர்சனமும் இருக்குல்ல. இப்ப நீங்க சொல்றீங்க தன்னம்பிக்கைன்னு, இதுவரையிலும் அவங்க 5 தேர்தலை கண்டுபிடிச்சாங்க. முதல் தேர்தலில் போட்டிட்டு எந்த வேட்பாளராவது ரெண்டாவது தேர்தலில் போட்டிட்டாங்களா? ரெண்டாவது தேர்தலில் போட்டிட்ட எந்த வேட்பாளராவது மூன்றாவது தேர்தலில் போட்டிட்டாங்களா? இப்ப போட்டிட்டவங்க யாராவது முதல் தேர்தலில் இதுக்கு முன்னாடி தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறாங்களா? எடுத்து பாருங்க. அந்த வேட்பாளர்களே இல்லை, போயிடுறாங்க.
அந்த கிடையாது, இருக்கிறாங்க, அப்புறம் போயிடுறாங்க, அப்புறம் புதுசாதான்.
அப்ப பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள்ல மாணவர் பேரவை தேர்தல் நடக்கும். 3ஆம் ஆண்டு படிக்கிற மாணவர்கள் தான் சேர்மனுக்கு நிற்க முடியும். அதோட அந்த தேர்தல் முடியும், வெற்றி பெறுவார், போயிடுவாங்க. அது மாதிரி இந்த இடத்துல வேட்பாளராக நிற்கிறார்கள், சென்று விடுகிறார்கள். அப்படித்தான் நீங்க எடுத்து ஒரு பாசிங் இதாக தான் இருக்கு. நீங்க தமிழ்நாடு
அப்ப எப்பவும் அந்த 8% தான் நாம் தமிழர் இருக்கும்.
இல்ல, நான் அப்படி சொல்லலை. அவங்க பேசட்டும், பரப்புரை மேற்கொள்ளட்டும், அவங்க அவங்களுடைய வேலை அரசியல் பணியை மேற்கொள்ளட்டும், அது வேறு. ஆனால் இன்று இந்தியாவில் நிலவுகிற ஒரு மிக முக்கியமான பிரச்சனை பாசிசத்தை எதிர்க்கிற பிரச்சனை, அதில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அப்ப அதுல நீங்க தவறிட்டீங்க. ஒரு ஐடியாலஜிக்கல் பேட்டில் நாங்க எல்லாரையும் எதிர்க்கிறோம்னு சொல்வது என்பதே மோசமான அந்த தத்துவார்த்த பின்புலம் உள்ள வகுப்பு வெறியர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடாக மாறும். உதாரணத்துக்கு சொல்றேனே, கோயம்புத்தூர்ல அப்படி வந்து ஒரு பாசிஸ்ட், நீங்க இப்ப கேரளாவுல இந்த மாதிரி எல்லாம் இல்லாத போதே இந்த பிரச்சனை வந்த போது தமிழ்நாட்டிலையும் அது தேவையா? எனவேதான் ஒரு அரசியல் என்பது ஒரு புரட்சிகரமான அரசியல் இன்றி எந்த புரட்சிகரமான மாற்றமும் வராது. எனவே நாம் தமிழர் புரட்சிகரமான மாற்றத்தை முழக்கமாக வைக்கிறார்கள் என்றால் ஒரு புரட்சிகரமான அரசியல் தேவை, நடைமுறை தேர்தல் யுக்தி தேவை. அது இல்லை.
அது சீமான் கையில
எனவேதான் இந்த பின்னடைவு.
வருங்காலங்களிலும் அவர் இப்படியே இருந்தா இதுதான் நடக்குமா, இல்ல அவரு அப்போ சூழ்நிலை உணர்ந்து
அது வருங்காலங்கள் கருத்து சொல்றேன். ஏன்னா இப்பயே நான் சொன்ன அவசியம் இல்லை, வருங்காலங்கள்ல நாங்களும் அதை பத்தி கருத்து சொல்றோம். ஒரு உண்மை, இந்திய அரசியலும் சரி தமிழ்நாட்டு அரசியலும் சரி கூட்டணி சகாப்தத்தை யாவராலும் முறியடிக்க முடியாது. அடுத்தடுத்து வருகிற தேர்தலும் இதுதான் நிலைமையாக இருக்கும். ஏன்னா இது ஒரு மல்டி எத்னிக் சொசைட்டி இருக்கிற நாடு, எல்லாரும் கலந்து இருக்கிற ஒரு நாடு. அப்ப நீங்க இன்னைக்கு இருக்கிற இந்த தேர்தல் முறையில அனைவரையும் நீங்க கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது இல்லாம நீங்க வெற்றி பெற முடியாது.
இந்திய அரசியலும் தமிழக அரசியலும் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.